சேலத்தில் கடந்த ஒன்றாம் தேதி நள்ளிரவு துணிக்கடையின் மேற்கூரையை உடைத்து உள்ளே புகுந்து கல்லாப்பெட்டியிலிருந்த பணத்தை கொள்ளையடித்த நபரை தனிப்படை போலீசார் கர்நாடகாவுக்கு சென்று கைது செய்தனர். இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். சேலம் ஐந்து ரோடு அருகே ஸ்ரீ எம் எம் சில்க் என்ற துணிக்கடை உள்ளது. கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு இந்த துணிக்கடை திறக்கப்பட்டிருந்தது. இந்த துணிக்கடை உரிமையாளர் கடந்த ஒன்றாம் தேதி இரவு பூட்டி விட்டு சென்றார். மறுநாள் காலை வந்து பார்த்தபோது கடையில் வைத்திருந்த ரொக்கம் ரூபாய் ஆறு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் திருடு போயிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் இது குறித்து உடனே அழகாபுரம் காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டது. இதன் பேரில் காவல் ஆணையாளர் அனில்குமார் கிரி தனிப்படை அமைத்தார். இதில் இடம்பெற்றிருந்த தனிப்படை போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரித்து தற்போது இந்த துணிக்கடை திருட்டு தொடர்பாக கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த மதுகிரி என்ற ஊரைச் சேர்ந்த உதயகுமார் என்ற பிரபல திருடன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். நேற்று நள்ளிரவு உதயகுமாரை கைது செய்து அழகாபுரம் காவலை அழைத்து வந்து தனிப்படை போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். இவன் ஆன்லைன் சூதாட்டத்தில் திருடிய பணத்தை அனைத்தும் செலவழித்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. வீட்டில் பதுக்கி வைத்திருந்த ரூபாய் ஒரு லட்சம் ரொக்கம் மட்டும் தற்போது போலீசார் மீட்டு வந்து விசாரித்து வருகிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.